மத்திய அரசின் SIR திட்டத்தை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு பகுதியில் நபிகள் நாயகம் ஆயிரத்து ஐநூறு ஆண்டு விழாவையொட்டி பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஆயிரம் இங்கதான் நீங்க வரணும், கவனமாக பார்க்க வேண்டும். இந்த SIR என்கிற நடவடிக்கையை இவர்கள் பட்டியலை தூய்மைப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் மேற்கொண்டிருப்பது ஒவ்வொருவரின் குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்காகத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்பு பிறந்தவர்கள் தங்களுடைய பிறந்த தேதிக்கான ஆவணத்தை காட்ட வேண்டும். இந்த இந்தியாவில் தான் நான் பிறந்தங்கிறதுக்கான பர்த் சர்டிபிகேட் டேட்டோட காட்டணும். ஏற்கனவே இந்தியாவில் தான் இருக்கிறோங்கிறதுக்கு அடிப்படையாக கொண்டுதான் நமக்கு எல்லா கார்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆதார் அட்டை அதுதான் அடையாளம், பேன் கார்டு அதுக்கான அடையாளம், ரேஷன் கார்டு அதற்கான அடையாளம், ஓட்டர் ஐடி, ஓட்டர் ஐடின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஏற்கனவே நமக்கு கொடுத்தாங்க இல்லையா ஓட்டர் ஐடி, அதுவே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறோம். அதற்கு அதை வந்து ஆவணமாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா யாருக்கு வேணாலும் ஓட்டர் ஐடி கொடுத்துட முடியும். அப்போ குடியுரிமையை உறுதிப்படுத்துவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்பு பிறந்தவர்கள் அப்படி ஒரு கால கெடு சொல்றோம். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள பிறந்தவர்களாக இருந்தால் அவர்கள் பிறந்த இடம், பிறந்த தேதி, தந்தை தாய் ஆகியோரின் ஆவணம், அவங்களுடைய பிறந்த தேதி, முகவரி, இடம், இவற்றையெல்லாம் காட்ட வேண்டும். இப்ப அவனுடைய நோக்கம் என்னவென்றால், நீ இந்தியன் தானா, இந்தியன் சிட்டிசன் தானா, அதுதான் உறுதிப்படுத்தணும். இந்த பன்னெண்டு ஆவணங்களும் அதுதான்.